கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை பார்த்து சொல்றார், நீங்கள் தேவனுக்கு மிக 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 முக்கியம். அவர் உங்களை தம்முடைய சொந்த குமாரனுடைய ரத்தத்தை சிந்தி விலைக்கிரயம் கொடுத்து வாங்கி இருக்கிறார். இந்த காலவேளை நீங்கள் அப்படிப்பட்ட எண்ணங்கள் உங்களுக்கு, நான் ரொம்ப முக்கியம் இல்லை, யாருக்கும் நான் பிரயோஜனம் இல்லை, இப்படிப்பட்ட எண்ணங்கள்லாம் பிசாசு போடுறான் பாருங்க. இல்லை, நீங்கள் தேவனுக்கு ரொம்ப முக்கியமானவர்கள். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை பார்த்து சொல்றார், நீங்கள் தேவனுக்கு மிக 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 முக்கியம். அவர் உங்களை தம்முடைய சொந்த குமாரனுடைய ரத்தத்தை சிந்தி விலைக்கிரயம் கொடுத்து வாங்கி இருக்கிறார். ஆச்சரியமா இல்லை? Praise the Lord. யாரும் ஒரு பொருளை வாங்கும்போது விலையை செலுத்தி நல்ல பொருளை தான் வாங்குவாங்க பாருங்க, கரெக்டு தானே? ஆனால் பிதாவாகிய தேவன் சிறந்த ஈவை எங்கேயுமே கிடைக்காதது இயேசுவின் ரத்தம், அதை சிந்தி அதை கொடுத்து நம்மளை வாங்கியிருக்கார். Hallelujah, praise the Lord, praise the Lord. அடிமையை வாங்கினா என்ன செய்வாங்க? அடிமட்ட விலைக்கு வாங்குவாங்க. நம்மளாம் அடிமையை விட கீழே பாவியா இருந்தோம், தேவனுக்கு சத்துருவா இருந்தோம். ஆனால் தேவாதி தேவன் தம்முடைய குமாரனுடைய ரத்த சுய ரத்தத்தினால் நம்மளை சம்பாதித்திருக்கிறாரு, விலைக்கிரயம் கொடுத்து வாங்கியிருக்கிறாரு, நம்மளை போய் வாங்கியிருக்காரு. நானும் அதான் யோசிச்சேன், என்ன வாங்கியிருக்கீங்களா? ஆமாம், வாங்கி பாவத்தை கழுவி இப்போ அவர் குடும்பத்தில் சேர்த்து பிள்ளை ஆக்கியிருக்கிறார். இதெல்லாம் நான் நினச்சதுனால நடக்கலை, இதெல்லாம் அவர் உலக தோற்றத்திற்கு முன்னமே கிறிஸ்துவுக்குள்ள முன்குறித்திருக்கிறார். பிரியமானவருக்குள்ள கிருபை காண்பிச்சிருக்கிறாரு. தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி, தயவுள்ள சித்தத்தின்படி என்னை இயேசு கிறிஸ்து மூலமாய், இயேசு இல்லாம கிடையாது, புரிஞ்சுக்கிறணும், இயேசு கிறிஸ்து மூலமாய் தமக்கு சுவிகார புத்திரராகும்படி பிள்ளையாகும்படிக்கு முன்குறித்தார். Praise the Lord. முன்குறித்தார். எல்லாம் நடந்தது. இப்படித்தான் நீங்கள் நானும் பிள்ளையாக்கப்பட்டோம். ஒருவர் நீங்கள் சொல்லலாம், கடந்த வருஷம் எனக்கு ஒரு பிரதர் சுவிசேஷம் சொன்னார், இயேசுவை குறித்து சொன்னார், இயேசு என் பாவங்கள்லாம் சிலுவையில் சுமந்து தீர்த்து விட்டார், எனக்கு பாவம் மன்னிப்பு கிறிஸ்துக்குள்ள இருக்குது, நான் அவரை ஏற்றுக்கொள்ள வேணும், அவரை ஏற்றுக்கொண்டால் நான் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வேன், பரலோகத்துக்கு போக முடியும் அப்படின்னு சொன்னாருங்க. நான் இயேசு ஏற்றுக்கிட்டேன், இயேசு ஏற்றுக்கொண்டா என் வாழ்க்கை இங்கே மாற முடியும் அப்படின்னு சொன்னார், நான் இயேசு ஏற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்வீரானால், போன வருஷம் தான் ஏற்றுக்கிட்டேன், நான் 2010 தான் ஏற்றுக்கிட்டேன், நான் 1980 ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவீங்களா? இல்லை இல்லை, சரி, ஒருவேளை அப்போ நடந்திருக்கலாம். ஆனால் நான் சொல்லுகிறேன், உலக தோற்றத்திற்கு முன்னமே கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களை முன்குறித்திருக்கிறார். இந்த கால வேளையிலே இந்த பிரசங்கத்தை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பீர்களானால் கர்த்தர் சொல்வார், நீ முன்குறிக்கப்பட்டவன், நீ முன்குறிக்கப்பட்டவள் கிறிஸ்துவுக்குள்ளாக.
கர்த்தர் உங்களை முன்குறிச்சிருக்கிறாரு, மகிமையான வாழ்வுக்கு உங்களை அழைத்திருக்கிறார். பயப்பட வேண்டியதில்லை. உங்கள் வாழ்க்கை எங்கே ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. இன்னைக்கு நடக்கிற காரியத்தை பார்த்து என் வாழ்க்கை முடிஞ்சிருமோ, இது நடக்காதோ, இது கிடைக்காதோ, என்ன மற்றவங்க தூசிக்கிறாங்களே, ஒரு அவமான வாழ்க்கைக்குள்ள நான் கிடக்கிறேன், நீங்கள் யோசித்து கொண்டிருக்கலாம். இல்லை இல்லை, உங்கள் வாழ்க்கையை மாற்றும்படி தேவன் உலக தோற்றத்திற்கு முன்னமே கிறிஸ்துக்குள்ள தெரிந்து கொண்டிருக்கிறாரு. சும்மா தெரிந்து கொள்ளல, பிள்ளையாக தெரிந்து கொண்டார். சுவிகார புத்திரராகும்படி தெரிந்து கொண்டிருக்கிறாரு.